السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس صدقوا ربكم الذي خلقكم من نفس واحدة خلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையால் அவனுடைய தூய்மையான மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பேராவலோடும் அவனுக்கு செலுத்த வேண்டிய கடமையான வணக்கத்தை செலுத்த வேண்டும் என்பதற்காகவும் நாம் எல்லாம் இங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றோம். இந்த ஜும்மாவினுடைய தலைப்பாக மரண சிந்தனை என்ற தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். இந்த மரண சிந்தனை ஒரு மனிதனிடத்திலே சரியான ஒரு நிலையிலே அடைந்து விடுமேயானால் அந்த மரணத்தை பற்றிய புரிந்துணர்வு அவனுக்கு ஏற்பட்டு விடுமேயானால் அவனுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான மாற்றங்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். தவறிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன் அந்த தவறிலிருந்து மீள்வதற்கு இந்த மரணம்தான் அவனுக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இறைவனுடைய அச்சம் எப்படி ஒரு மனிதனை நேர்வழிப்படுத்துகிறதோ அதே போன்று நாம் மரணிக்க இருக்கிறோம் என்பதை ஒரு மனிதன் உணர்ந்து கொள்ளும் போதுதான் அவன் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தவறான காரியங்களிலிருந்து அவன் பின்மாறக்கூடியவனாக இருப்பான். அல்லாஹ்வும் கூட தன்னுடைய திருமறையிலே சொல்லுகின்ற போது அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த யஹ்கூலுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களுக்கு நாம் வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தினோம். எதற்காகவென்றால் உங்களில் யார் நல்ல அமல்களை, நல்ல காரியங்களை, நல்ல அறங்களை செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தினோம். வாழ்வுன்னு சொன்ன உடனே நமக்கு மனசுல வருது, சரிதான், வாழ்க்கையில நம்ம வாழும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையின் மாற்றங்களை செய்து நல்ல அமல்களை செய்து நான் நல்லடியார்களாக ஆக முடியும். ஆனால் மரணம் எப்படி நம்மை நன்மை நேர்வழிப்படுத்தும், நல்ல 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 அறங்களாக நல்ல அமல்களாக எப்படி நம்முடைய மரணங்கள் அமையும் என்று பார்த்தோமேயானால் அல்லாஹ் பல்வேறு தலங்களில் தன்னுடைய திருமறை குரானில் இந்த மரணத்தை பற்றி நமக்கு எச்சரிக்கை ஊட்டிக் கொண்டே இருக்கிறான். அல்லாஹும் அவருடைய தூதரும் அதிகம் அதிகமாக எச்சரிக்கை ஊட்டிய விஷயங்களில் ஒன்று இந்த மரண சிந்தனை.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லுகின்ற போது குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், அனைத்து உயிர்களும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்ற வாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கையாக செய்கிறான். ஆனால் இந்த வாக்கியத்தை அறிந்து வைத்திருக்கின்ற நாம் உண்மையில் மரண வீடுகளை அல்லது நாம் சந்திக்கின்ற மரணங்களை காணும் போது நம்முடைய மாற்றங்கள், நம்முடைய வாழ்வில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுகிறதா என்று பார்த்தோமே ஆனால் பெரிய மாற்றங்கள் எல்லாம் இல்லை. ஆனாலும் மரண வீட்டுல பேசுறோம், மரண வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறோம். நேற்று வரைக்கும் நல்ல மனிதரா இருந்தாரு, நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு தா, அப்பதான் டீ சாப்பிட்டு நானும் அவரும் அப்படிதான் பிரிஞ்சோம். போனவர் திடீர்னு மறுத்து. அப்ப திடீரென்று நம்மோடு பயணித்த ஒரு மனிதர் நேற்று வரைக்கும் அல்லது ஒரு மணி நேரத்திற்கு முன்பு வரைக்கும் அல்லது ஐந்து நிமிடத்திற்கு முன்பு வரைக்கும் நம்மளோடு உறவாடி கொண்டிருந்த ஒரு மனிதர் நம்மை விட்டு இன்று மரணத்தை தழுவி பிரிந்திருக்கிறார் என்ற அந்த அச்ச உணர்வு எனக்கும் இது போன்று நிகழ்ந்து விடுமோ என்ற அச்சம் நமக்கு வருகிறதா என்று பார்த்தோமே ஆனால் இல்லைன்னு தான் சொல்லணும். காரணம் ஏன்? பல்வேறு மரணங்களை நாம் சந்திக்கின்ற போது கூட நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தல. நேற்று வரைக்கும் செய்த தவறு இன்னைக்கு ஒரு மரணத்தை சந்திக்கும் போது என்ன செய்யணும்? என் வீட்டுல எங்க அத்தா இருந்தாரு, நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு, திடீர்னு ராத்திரி படுத்தாரு, காலையில எந்திரிக்கல. இதே போன்று எனக்கும் நாளை இரவு படுத்தேனா அடுத்த நாளைக்கு எந்திரிக்க முடியாது என்ற அந்த உணர்வு நமக்கு வந்துச்சுன்னா அது ஆழமாக அதனுடைய மரணத்தினுடைய தாற்பயத்தை உணர்ந்து நமக்கு ஏற்படுமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். நேற்று வரைக்கும் நான் எப்படி பொருளாதாரத்தை ஈட்டுகிறேனோ அதே போன்றுதான் இன்னைக்கு எனக்கு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தல. மரணத்தை சந்திக்கிறேன், டெய்லி பார்க்கிறேன், கபர் ஜியாரத்து செய்கிறேன், அங்க போகக்கூடிய இருக்கக்கூடிய அந்த மையத்தாங்கரையில போய் நின்று அங்கே எனக்காக எனக்கு என்னோடு பயணித்தவர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவுகள், என்னுடைய சகோதரர்கள் அல்லது என்னை பெற்றவர்கள், இப்படி அனைவரும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த இடத்தை சந்திக்கும் போது மரண சிந்தனை வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மரண சிந்தனை எப்போ வரும்? கபர் ஜியாரத்தை பத்தி அல்ல. இன்னைக்கு நம்மளும் கபர் ஜியாரத்தில் பண்றோம். கபர் ஜியாரத்தில் எதுன்னு இன்னைக்கு நமக்கு கபர் ஜியாரத்தா இருக்கிறது? சொந்த ஊரில் இருக்கக்கூடிய பொது மையவாடிகளை நாம் தரிசிப்பதுதான் கபர் ஜியாரத்துங்கிறது. ஆனா உண்மையிலே நம்ம என்ன செஞ்சிரோம்? திருவிழா கோலங்களாக இருக்கக்கூடிய இணை வைப்பு கொள்கையில் அங்க போய் தான் கபர் ஜியாரத்து பண்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு கபர்களுக்கு கபர்கள் அடக்கம் செய்யப்பட்ட மனிதர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று தடுத்திருந்தேன். ஆனால் இப்போது சொல்கிறேன், நீங்கள் கபறுகளை அங்க அங்க போய் பார்க்கறதுக்கு போங்க. என்ன காரணம்? போனா மரண சிந்தனை வரும். ஆனால் நமக்கு பல்வேறு மையத்துகளை குழியில இறங்கி கூட அடக்கம் பண்றோம், அதை தூக்கி சுமந்து செல்கிறோம். ஆனால் நமக்கு மரணத்தை உடைய அச்சத்தை ஏற்படுதுன்னா இல்லை. அந்த அச்சத்தை சரியான முறையில நமக்கு ஏற்படுத்தி இருக்குமே ஆனால் கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றம் வந்திருக்கும்ல. நேற்று செஞ்ச தவறு இன்னைக்கு செஞ்சிருக்க மாட்டோம். நேற்று பேசுற மாதிரி போய் இன்னைக்கு பேசியிருக்க மாட்டோம். நேற்று செய்த மோசடி மாதிரி இன்னைக்கு ஒரு மோசடியில ஈடுபட்டிருக்க மாட்டோம். நேற்று நான் என்னுடைய குடும்பத்தில் நடந்து கொண்டது மாதிரி தவறாக நடந்து கொண்ட அந்த விஷயத்தில் மீண்டும் நான் என்னுடைய வாழ்க்கையில் அதை பிரதிபலிக்காமல் இருக்க நான் முயற்சி செய்திருப்பேன். ஆனாலும் முயற்சி செய் எனக்கு வரமாட்டேதே.
மரணத்தை பார்க்கிறேன், நேற்று வரைக்கும் என்னோடு பேசுகின்றவர் மரணித்து போனாரு, நல்லா தெரியுது, நானும் ஒரு நாள் மரணித்து போவேன், உள்ளச்சம் இருக்குது. ஆனால் உள்ளார்ந்த அர்த்தமாக அச்சமாக அது இருக்கிறதா என்று பார்த்தோமே ஆனால் இல்லை. அதே போன்று இன்னும் சில இடங்களில் நம்ம என்ன என்ன நினைக்கிறோம், மரணம் நமக்கு இப்போ வராதுன்னு நினைக்கிறோம். இப்போ உடனே நடக்காது, அவருக்கு வந்துருச்சு அவ்வளவுதான், எனக்கு என்ன கால், நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், திடகாத்திரமா இருக்கிறேன், நல்லா பிபி எல்லாம் செக்அப் பண்ணியாச்சு, சுகர் எல்லாம் செக்அப் பண்ணியாச்சு, எனக்கு எனக்கு எந்த குறைபாடு இல்லை, அதனால எனக்கு மரணம் வராது என்று நம்முடைய ஆரோக்கியத்தை மையமாக கொண்டுதான் நம்முடைய மரண சிந்தனையே இருக்குது. காலையில எப்படி எந்திரிச்சு, நேற்று மாதிரி தான் இருக்குது, ஆரோக்கியமாக ஓடுகிறேன், வர்றேன், பைக் ஓட்டுறேன், பல்வேறு பளுவுகளை தூக்குகிறேன், எனக்கு எந்த உடம்புல எந்த ஒரு அசதியும் இல்லை, அதனால எனக்கு மரணம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்படிதான் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் அழகாக தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹும், நீங்கள் வெருண்டு ஓடுகின்ற மரணம் இருக்குதுல்ல. இன்னைக்கு எல்லாரும் மரணத்தை பார்த்து ஓடதான் செய்யறோம், வெளிப்படையா மரணத்தை நேசிக்கிறோம்னு சொல்றோம். ஆனாலும் மரணத்தை பார்த்து இந்த மரணம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகளை செய்யறோம். பல்வேறு மருத்துவங்கள் இப்ப எதற்காக செய்யப்படுகிறது? நோய்களுக்கா? பல்வேறு மருத்துவங்கள் இருக்குல்ல, எல்லா மருத்துவம் நோய்களுக்கான இல்ல, சின்ன சின்ன மருத்துவங்கள் தான் நோய்க்கு. தலைவலி, தலைவலிக்கு மருந்து கொடுத்தா சரியா போச்சு, இப்ப தலைவலிக்கு மருத்துவம் பார்த்தோம். கை கால் அசதியா இருக்குது, கை கால் வலிக்குது, கை காலுக்கு ஒரு வலி மாத்திரை போட்டா சரியா போச்சு, இப்ப வலிக்கான மருந்து. வகுத்துல வலி அல்லது ஒரு சின்ன காயம் ஏற்பட்டிருக்கிறது, அதுக்காக மருந்து தேடுறோம். இதெல்லாம் என்னன்னா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறிய நோய்களுக்கான நிவாரணத்தை தேடுகிறோம். ஆனா சிவியரா இருக்கும்போது அப்படியா இருக்குது, ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு சீரியஸ் கேஸ் கொண்டு சேர்த்த உடனே டாக்டர் சொல்றாரு, இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் தாமதமா வந்திருந்தீங்கன்னா ஆளை உசுரோட பார்த்திருக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மரணத்துக்கு வைத்தியம் பார்த்திருக்காருன்னு அர்த்தம். அப்படித்தானே? மரணத்துக்கு தான் வைத்தியம் பார்க்கிறோமே தவிர பல்வேறு வைத்தியங்கள் மரணத்திற்காக பார்க்கப்படுகிற வைத்தியங்கள். ஆனால் இந்த மரணத்தை கண்டு அதை பார்க்கத்தான் செய்யணும். ஆனா உண்மையிலேயே அதற்காக அந்த மருத்துவர் அஞ்சு நிமிஷம் தாமதிச்சு போனனால, விரைவாக போனதுனால அந்த உயிர் வந்துச்சா, உயிர் நிலைத்து நின்றுச்சா, மரணத்துல இருந்து தப்பிச்சாரானா இல்ல. அல்லாஹ் அப்போது நாடல, அவருடைய ரூகை கைப்பற்றுவதற்கு அன்னைக்கு நாடல, அவ்வளவுதான். அல்லாஹ் அன்னைக்கான தேதியை குறிக்கல, அவருக்கு அவருடைய வாழ்வுக்கான முடிவை கொண்டு வரல அன்னைக்கு, அதனால அவர் உயிர் பெற்றாரு. அல்லாஹ் அழகா சொல்றான், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹும் இன்னஹு முலாக்கீக்கும், நீங்கள் வெருண்டோடுகின்ற மரணம் இருக்கிறதே, அந்த மரணம் உங்களை சந்திக்குங்கிறான். சந்திக்கும்னா அடையும்னா நம்மளுக்கு பின்னாடி வந்து அடையிறது, சந்திக்கும்னா என்ன அர்த்தம்? நேருக்கு நேரம் வர்றதுதான் சந்திப்பு. அப்ப மரணத்தை நாம் முன்னாடி வச்சுக்கிட்டே நம்ம ஓடுறோம், மரணத்தை கண்டு வெருண்டு. அப்படித்தானே எல்லாரும் மரண மரணம்னு தெரியுது, இன்னைக்கு மரணிச்சிருவோம், இல்லாட்டி இன்னொரு பத்து நாள்ல மரணிச்சிருவோம், அல்லது இன்னொரு அஞ்சு வருஷத்துல மரணிச்சிருவோம், எல்லாத்துக்கும் தெரியுது. அந்த மரணம் நமக்கு முன்னாடி இருக்கிறது என்பதை விளங்காமல் அந்த மரணத்தை கண்டு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அதுவும் நம்மளோடு பயணித்துக் கொண்டே இருக்கிறது. அதுதான் அல்லாஹ் சொல்றான், உங்களை விருண்டோடுகின்ற அந்த மரணம் உங்களை நேரடியாக சந்திக்கும்.
ஆனா நம்முடைய வாழ்க்கையில இந்த மரணங்கள் எந்த வகையிலையும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சலனத்தையும் ஏற்படுத்தலை. எத்தனை ஆண்டு காலம் எத்தனை மரணங்களை சந்தித்திருப்போம். ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் அவருடைய விவரம் தெரிந்த காலங்களில் ஒரு பத்து வயசு வச்சோம்னா நாற்பது ஆண்டு காலங்களாக மரணங்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். பக்கத்து வீட்டுல மரணம், சொந்தக்கார வீட்டுல மரணம், கூட பிறந்தவங்கள மரணம், எதிர்த்த வீட்டுல மரணம், இல்ல அந்த சமுதாயத்துல ஒரு மரணம் என்று மரணங்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். ஆனாலும் அந்த மரணம் அவருக்கு எந்த வகையிலும் அச்சத்தை ஊட்டவே இல்லை. அச்சத்தை ஊட்டி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு பள்ளிவாசல்கள்லாம் நிறைந்து வழிந்திருக்கும். நாளைக்கு மௌத்தா போவோம்னு ஒருத்தனுக்கு தெரியுதுன்னு வச்சுங்க, அல்லாஹ் தெரியாம வச்சுட்டான். என்னைக்கு மகுத்து என்பதை தெரியாமல் அல்லாஹ் ஆக்கி விட்டான். அப்படிதானே? மரணம் எப்போது நமக்கு, நம்ம நாளைக்கு மௌத்தா போவோம்னு நமக்கு சொல்றான் ஒரு டாக்டர், இன்னும் ரெண்டு நாள் தான் உயிரோட இருப்ப அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன தோணும்? இருக்கிற தர்மத்தெல்லாம் பண்ணணும், எவ்வளவு சேர்த்து வருஷமா அங்க கொடுக்கணும், இங்க கொடுக்கணும், அதை அள்ளி வீசணும், இங்க கொடுக்கணும், அந்த எத்தீம்கானாவுக்கு போகணும், அங்க நூறு பேர் இருக்கிறாங்க, யார் தேடி வந்து உதவின்னு கேட்டாலும் செய்யணும், ஒரு வக்தையும் விட்டுறக்கூடாது, ஒரு சுண்ணத்தை விட்டுறக்கூடாது, ஒரு நபிலான வணக்கத்தை விட்டுறக்கூடாது. இன்னைக்கு வியாழக்கிழமை சொல்லிட்டாரு டாக்டர், இன்னைக்கு வியாழக்கிழமை வந்துருச்சு, சுண்ணத்தான ஒரு நோன்பு கிடைச்சிருச்சு என்று அமல்களில் திளைத்து விடுவோம் நம்ம. எப்ப மரணம் நமக்கு நாளைக்கு நடந்துரும்னா. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? இப்ப மருத்துவர் சொல்லல, நம்முடைய உள்ளத்தில் மரணத்தை பற்றிய நினைப்பு என்ன? நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், எனக்கு இப்ப இல்லத்தா, இன்னும் நிறைய காலங்கள் போகணும், இன்னொரு பத்து வருஷம் போனாதான், ஐம்பது வயசு தக்கவர் அப்படிதான் பேசுறாரு, இன்னொரு பத்து வருஷம் போனால் எனக்கு மரணம் ஏற்படும், இப்ப வராது. அல்லது எனக்கு நோய் வரணும், அதற்கான நோய் ஏற்படுதுன்னா எனக்கு மரணம் ஏற்படுது, ஒண்ணுமே இல்லை, எனக்கு எப்படி மரணம் என்று நாம் நம்மை நாமே தேற்றிக்கொண்டு இந்த மரண பயத்திலிருந்து விடுதலை, அதை அதிலிருந்து விலகி இருப்பதற்காக நம்ம நாமே கற்பனையால் நம்மளை வாழ்க்கையை அமைச்சுக்கிறோம். மரணம் ஏற்படுதுன்னு வாசிக்கிறது மட்டும் இல்ல, கண்ணால பாக்குறோமே. இறைவன் இறைவனுடைய அச்சம் ஏற்படணும். இறைவனை நம்ம பார்க்கல, அவனுடைய குதிரத்துகளை அவனுடைய ஆற்றல்களை அறிந்து கொண்டு இறைவன் மீது அச்சம் கொள்றோம். ஆனால் மரணத்தை நேரடியாக சந்திக்கிறோம். வாரத்துல ஒண்ணு அல்லது மாசத்துல ஒண்ணு அல்லது வருடத்துல ஒரு பத்து மகுத்தாவது நம்ம பார்த்துறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு சலனமும் இல்லை. இன்னும் அதிகமாக சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் சொல்றான், யவுது ரப்பக ஹத்தா யஹ்தியக்கல் யகீன், உறுதியானது உங்களுக்கு வரும் வரை அல்லாஹ்வை வணங்குங்கண்ணா. உறுதியானது எது? இந்த மரணம். இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்திலும் பல்வேறு விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் இருக்கு. நமக்கு பல்வேறு கொள்கைகள்ல இருக்கிறோம். இஸ்லாமியர்களாக பிரிந்து கிடக்கிறோம் பல்வேறு கொள்கையில, மதத்தால் பிரிந்து கிடக்கிறோம், மொழியால் பிரிந்து கிடக்கிறோம். கடவுளே இல்லைன்னு சொல்றான். எல்லா எல்லா மக்களும் ஒன்றாக கலந்து இருக்கிறோம். எல்லாருக்கும் தர்க்கம் இருக்கிறது. ஒரு உணவை பற்றி பேசுவதாக இருந்தால் அது நல்லதுன்னு ஒருத்தன் சொன்னான்னா இன்னொருத்தன் கெட்டதுங்கிறான்.
அலோபதி மருத்துவம் தான் சரின்னு ஒருத்தன் சொல்றான். இல்ல இல்ல ஹோமியோபதி தான் நல்லது, இல்ல ஆயுர்வேதம் தான் நல்லது, இல்ல சித்தா தான் நல்லது, இப்படி ஒவ்வொன்னா பேசுறான். அப்ப எல்லா விஷயங்களுக்கும் தர்க்கம் இருக்கிறது. எப்படி வாழணும், என்ன பைக் வாங்கணும், எல்லாத்துலயும் தர்க்கம். எப்படி வீடு கட்டணும், அதுல தர்க்கம். எப்படி சம்பாதிக்கணும், அதுல தர்க்கம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே தர்க்கமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் எந்த தர்க்கமும் அடையாதவர்களாக இருக்கிறார். அல்லாஹ் சொல்றான்ல, யக்கீன் வரும் வரை நீங்கள் தொழுங்கன்னு, உறுதி வரும் வரை தொழுங்கன்னு. அந்த யக்கீன் என்ற அந்த மரணத்தை ஒருத்தன் கூட மறுக்கவே இல்லை. யாரா மறுத்துருக்கா? கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த கொள்கையில் இருக்கிறவர்கள் மரணம் ஏற்படாதுன்னு சொல்றானா? இல்லை. அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான் என்று ஒரு இறை கொள்கையில் நிலைத்திருப்பவர்கள் மரணம் இல்லைன்னு தவிர்க்கிறாங்களா? இல்லை. பல்வேறு சிலை வழிபாடுகளை, தெய்வ வழிபாடுகளை கொன்றவர்கள் அவர்கள் இல்ல மரணமெல்லாம் மனுஷனுக்கு வராது என்று மறுக்கிறார்களா? இல்லை. எல்லாரும் ஒட்டும் ஒரு ஒருமித்த கருத்தாக ஏற்றுக்கொண்ட இந்த மரணம், நாம் அந்த மரணத்தை எப்படி நினைக்கிறோங்கிறதுல தான் இருக்கு. இந்த மரணம் நமக்கு வந்துரும், இந்த மரணத்திற்கு பின்னாடி நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கைக்காகத்தான் நம்ம சம்பாதி, அப்படித்தானே? நிரந்தரமான ஒரு விஷயத்தை அடைவதற்கு தான் அதிகமா சம்பாதிப்போம். நம்ம பொருளாதாரத்தில் ஈட்டுறப்ப ஒரு வெளியூருக்கு ஒருத்தர் போறாரு, வெளியூர் பயணம் போறவரு வெளியூர்ல தங்குறாரு, ஒரு ஒரு வாரம் தங்கணும். இந்த ஒரு வாரம் தங்குவதற்காக அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குவாரா? பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு அபார்ட்மெண்ட் வாங்குவாரா? வாங்க மாட்டாரு. காரணம் ஏன்? அவருக்கு தெரியும், வந்தா ரெண்டு நாள் இருப்போம் அல்லது ஒரு வாரம் இருப்போம், திருப்பி இந்த ஜோலியை முடிச்சுட்டு நேரம் நம்ம ஊருக்கு போயிடுவோம், அதுதான் நமக்கு நிரந்தரமான ஊரு, அங்க வீடு வாங்கினா சரி. இது வெளியூருக்கு போறவரை மட்டும் விடுங்க, வெளிநாடுக்கு போறாருல்ல, அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போய் இருக்கிறாரு, அங்க இருபது வருஷம் முப்பது வருஷம்லாம் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. முப்பது வருஷம் அங்க இருக்கிறாரு, அங்க ஏதாவது சொத்து வாங்கிருப்பாரா? வாங்க மாட்டாரு. ஏன்? அது நிரந்தரம் இல்ல. இங்க வருவோம், என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை அடிச்சு பத்திடுவான், நம்ம போகாட்டியும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க, நம்ம இந்த ஊரை காலி பண்ணி தான் ஆகணும். அதனால இந்த ஊர் நமக்கு நிரந்தரம் இல்லை. நமக்கு நிரந்தரம் எங்க? நம்ம ஊர் தான். அதனாலதான் இங்க மாட மாளிகைகளை கட்டி வச்சிருக்கிறான், சொர்க்கமா வீடை கட்டுறான், அங்க போய் நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்கிறான். பத்துக்கு பத்து ரூம்ல இருபது பேர், அடுக்கடுக்கா படுக்கை அறைகள், அடுக்கடுக்காக பெட்டு, ஸ்டெப் பை ஸ்டெப்பா பெட் இருக்கும்ல, அந்த பெட்டு. நம்மளாவது வீடுகளை இங்க மனைவி மக்கள்லாம் எப்படி சொகுசான வீட்டுல பத்து சென்ட் இடத்துல அஞ்சு சென்ட்டுக்கு வீடை கட்டி, அஞ்சு சென்ட்ல இருக்கக்கூடிய படுக்கை அறையெல்லாம் ஏசி போட்டு பட்டு மெத்தைகளை பஞ்சு மெத்தைகளை விரித்து அதிலே தன்னுடைய குடும்பத்தார் உறங்குகிறார்கள். இதை உருவாக்கி கொடுத்தவன் அங்கே சிரமப்பட அங்க வாங்க மாட்டான், அவன் தான் சம்பாரிச்சவன். உண்மையிலே இதை அனுபவத்திற்கு அவனுக்கு தான் தகுதி இருக்குது. ஆனாலும் அங்க அவன் என்ன நினைக்கிறான், இது நிரந்தரம் இல்லை, இங்க இருந்து ஒரு நாள் நம்ம வெளியே போயிருவோம், வெளியே போனால் நிரந்தரமான எதுவோ அதுதான் நமக்கு, அங்கதான் நமக்கு சேர்க்கணும், அங்கதான் சொத்து வாங்கணும், அங்கதான் பொருளாதாரத்தை செலவழிக்கணும் என்று நினைக்கின்ற மனிதன் இந்த மரணத்திற்கு பின்பாக நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அதானே. இஸ்லாம்னால என்ன? மறுமை என்ற சிந்தனை தான்.
மறுமைதான் வாழ்க்கை. வெறும் அறுபது ஆண்டு காலங்கள் வாழக்கூடிய அல்லது எழுபது ஆண்டு காலங்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை நிரந்தரம் அல்ல, நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்ற அந்த மறுமையை பேசிக்கொண்டு மரணத்தை சந்தித்துக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த அறுபது ஆண்டு காலங்களுக்காக சொத்து சேர்க்கிறோம். நம்ம செய்யக்கூடிய பொருளாதாரம்ல எதுக்கு? மறுமைக்கா? இவ்வளவு சிரமப்படுறோமே. காலையில கண்ணை முழிச்சு அஞ்சு மணிக்கு நான் மூணு மணிக்கு எந்திரிச்சு ஓடி எங்கிட்டா போய் ஒரு காய்கறியை வாங்கி அல்லது பலசரக்கை வாங்கி ஏதாவது ஒரு வியாபாரத்தை செஞ்சு கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உண்டாக்குகிற எல்லா விஷயமும் எதற்காக? இங்கே நிரந்தரமற்ற இந்த உலக வாழ்க்கைக்காக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹை பார்க்க போறாங்க. நம்முடைய வாழ்க்கைக்கும் நபிகளாருடைய வாழ்க்கைக்கும் எவ்வளவு வித்தியாசம்னு பாருங்க. உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு நபிகளாரை சந்திக்க போறாரு. ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டு வாசல்ல நுழைஞ்சாச்சு. வீடுன்னா ரொம்ப பெருசெல்லாம் இல்லை இல்ல வீட்டு வாசல் நின்றா ரசூலுல்லாஹ்வோட வீடு முடிஞ்சிடும், அவ்வளவுதான். நாலு அடி அஞ்சு அடி தான் வீடு. பெரிய வீடு, பெரிய அகலமான பத்து அறை கொண்ட வீடுகள்லாம் இல்லை. அந்த வீட்டுக்குள்ள மொத்த அகலமே ஒரு ஆறுக்கு ஆறு அல்லது எட்டுக்கு ஆறு அவ்வளவுதான் இருக்கும். ரசூல்லா தலையை கொண்டு போய் தரையில வச்சாருன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கால்கள் அவருடைய தலையில படும். அதனால விரலை வச்சு குத்துவாங்க. ஆயிஷா மடக்கிடுவாங்க, அங்க சஜிதா பண்ணுவாங்க. அவ்வளவுதான் வீடு. அப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல்லாவை சந்திக்க போறாரு. ரசூல்லா நல்ல உறக்கம். உறங்கிட்டு இருந்த மனுஷன் லைட்டா பிறண்டு படுக்கிறாரு. பிறண்டு படுத்தா உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த காட்சியை கண்டுவிட்டு கண்ணெல்லாம் மலமலையா தேம்பி தேம்பி அழுகிறாரு. இவர் தேம்பி தேம்பி அழுவதை பார்த்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிச்சு பார்த்து, என்ன உமர் ஏன் அழுகிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொன்ன அவர் சொல்றார், உமர் சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், பல்வேறு மன்னர்கள் இருக்கிறார்கள், கிஸ்ராவினுடைய மன்னர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் பட்டு மெத்தையில படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். ஆனால் இந்த உலகத்தின் தூதுவராக எங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய நீங்க இந்த ஓலப்பாயில படுத்திருக்கிறீங்களே, அந்த ஓலப்பாயினுடைய தழும்பு உங்களுடைய உடல்களில் பதிந்திருக்கிறது, அதை பார்த்து அழுதுட்டு. ஓலப்பாய் எப்படின்னா இதெல்லாம் கோரப்பாய், இதெல்லாம் சொகுசு, இதெல்லாம் விலை உயர்வு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரித்தம்பள ஓலைகளால் பிணையப்பட்ட அந்த பாயில படுத்து உறங்குறாங்க. உறங்குனா ரசூலுல்லாஹ்வுடைய உடம்பு செக்க செவேன்னு இருக்கிற உடம்பு, நல்ல சிவந்த உடம்பு. அந்த பாயினுடைய அழுத்தம் தாழாமல் அந்த பாயில இருக்க கட்டமெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய முதுகுல, தலைக்கு பண ஓலைகளை சுருட்டி அதை ஒரு துணியில சுத்தி தலைக்கு. இதை பார்த்து அழுத அபூப உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உமரே, இதற்காக அழுகிறீர்கள்? இந்த உலகத்திற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஒண்ணு இல்லை, நான் ஒரு வழிபோக்கனாக வந்திருக்கிறேன்.
இந்த உலகத்தில் மறுமை என்ற ஒரு சிந்தனை தான் எனக்கு இருக்கிறதே தவிர இந்த உலகத்தில் பெற்ற ஆசாபாசங்கள் எனக்கு இல்லை என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துக்கள் அறுபதோ எழுபதோ ஆண்டுகள் வாழக்கூடிய அவங்க தான். அவங்களுடைய ஒரு ஆயுசு எவ்வளவு? அறுபது அல்லது எழுபது. இன்னைக்கு அதிகமா அறுபது எழுபதுக்கு மேல பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்து எடுத்தாலே அவ்வளவுதான். அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா அத்தி பூத்த மாதிரி ஒரு எண்பது எழுபது தொண்ணூறு அப்படி போகும். அப்ப அறுபது ஆண்டு காலங்கள் அல்லது எழுபது ஆண்டு காலங்கள் வாழக்கூடிய இந்த அற்பமான இந்த வாழ்க்கைக்காக நாம் எடுக்கக்கூடிய முஸ்தீபுகள் நிரந்தரமான நாளை மறுமையிலே ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, அதற்காக தேடல் இருக்கிறதா? இல்ல. எத்தனை பேர் காலையில பஜரை எந்திரிக்கிறதுக்கு அஞ்சு மணிக்கு ஒருத்தர் ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு தர்றேன்னு சொல்லிட்டா, காலையில விடிய காலையில வாங்க பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுப்பேன் ஐயாயிரம் ரூபாய் தர்றேன்னு சொன்னா நாலு மணிக்கு நமக்கு தூக்கம் போயிடும். எந்திரிச்சு ரெடியாகி அவர் வர்றாரோ இல்லையோ கொண்டு போய் அவருக்காக காத்து அங்க நிற்போம். ஆனால் ஃபஜ்ருடைய வக்தை ஒவ்வொரு நாளும் நாம் உணர்ந்து கொண்டே இருக்கிறோம், அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், கேட்டுக்கொண்டே தூக்கத்தை கொள்கிறோமே தவிர இதில் நம்ம சிந்திக்கணும்ல. இப்ப மரணம்னு சொல்றோம், மரண அச்சங்கிறோம், மரணம் அச்சத்தை ஏற்படுத்துங்கிறோம், மரணத்தை பார்க்கிறோம், பார்க்கும்போது புலம்புறோம், எல்லாம் செய்யறோம். நாளைக்கு நமக்கு வரும்னு பேசுறோம், வருவதற்கு முன்பாக நம்ம சரி பண்ணிக்கொள்ளணும்னு பேசுறோம். ஆனால் அதோடு முடிஞ்சுச்சு. அந்த மரண வீட்டிலிருந்து அந்த மரண தருவாயில் மரண மையத்தை விட்டு பிரிந்த உடனே நம்முடைய வாழ்க்கை தலைகீழாக மீண்டும் பழைய நிலைமைக்கு போயிடும். அப்ப ஒரு அற்பமான, இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆதமுடைய மக்களுக்கு ரெண்டு ஆசை இருக்குது. இரண்டு ஆசைகள் ஆதமுடைய மக்களிடத்தில் இருக்கிறது. ஒன்று பொருளாதாரத்தை தேடுகின்ற ஆசை. இன்னைக்கு அதுக்காக எதையும் இழக்கிறதற்கு தயாரா இருக்கிறோம், பொருளாதாரத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதிகமான நாட்கள் வாழ வேண்டும் என்ற ஆசை மனிதனுக்கு இருக்கிறது. இந்த ரெண்டு ஆசை தான் உண்மையில. அதுதான். ஒரு எழுபது வயசு ஆன ஒரு மனிதரை போய் சந்திச்சு அவர்கிட்ட சும்மா கொஞ்ச நேரம் பேசுனீங்கன்னா, என்னத்த உடம்புல எப்படி இருக்கு, ராகத்தா இருக்குதா, நல்லா இருக்குதா, உடம்பு தேவலையா அப்படின்னு சொன்னோடனே அவர் லைட்டா ஆரம்பிப்பார், இருக்குதா அல்ஹம்துலில்லாஹ் போய்கிட்டு இருக்குது. எழுபது வயசு வரைக்கும் அல்லாஹ் போட்டான், இன்னொரு ஒரு மூணு வருஷம் சேர்த்து போட்டான்னா இந்த சின்ன பிள்ளையோட கல்யாணத்தை பார்த்துட்டு மூத்தா போறேன். நம்ம அப்படித்தானே, சின்ன பிள்ளை இருக்குல்ல, கடைசி எல்லாம் பார்த்தாச்சு, அதுக்கு முன்னாடி பதினஞ்சு கல்யாணம் பார்த்தாச்சு, ஒரு பிள்ளை ஒரு கண்ணாசை பார்த்துட்டு மகுத்தா போறேனே, அல்லாஹ் ஒரு மூணு வருஷம் ஆயுசா போட்டா போதும், அதோட விடுமா? மூணு வருஷம் கழிச்சு போய் கேட்டா பிள்ளையெல்லாம் கட்டி கொடுத்தாச்சு, ஒரு பேரனை பெத்து கொடுத்துருச்சுன்னா அதை பார்த்துட்டு போயிடணும். எங்க வரைக்கும்? அந்த பேத்திக்கு பேரனுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஆசை நீண்டு உண்டு.
அப்ப நபிகளார் சொன்னது அப்படிதானே? பொருளாதாரத்தில் எப்படி ஆசைப்படுவான்? நபிகளாரே சொல்கிறார்கள், இந்த ஆதமுடைய மக்களுக்கு இரண்டு தங்கத்திலான ஆறுகள் ஓடுச்சுன்னா இன்னொன்னு இருந்தா நல்லா இருக்குமே நினைப்பானா. பொருளாதாரத்தை தேடுவதில் அவ்வளவு சிரமத்தோடு சிரத்தையோடு செயல்படுகிற நாம் அமல்களை ஈட்டுவதில், நாளை மறுமனை மறுமைக்கான சம்பாத்தியத்தை சம்பாதிப்பதில் அசட்டையாகவே நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப இதுல இருந்தெல்லாம் மீளணும்ல, இதுல இருந்து மீள வேண்டுமே ஆனால் நாம் இந்த மரணத்தினோடு நெருக்கத்தை இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்தணும். ஒவ்வொரு நாளும் மரண சிந்தனை, மரணத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கணும். பல வீடுகள் என்ன தெரியுங்களா, மரணத்தை பத்தி பேசினாலே வெள்ளிக்கிழமை அதுமா பேசிட்டாரு மரணத்தை, சும்மா இருந்தா மௌத்தை பத்தி இன்னைக்கா பேசுவேன், சரி வெள்ளிக்கிழமை பேசக்கூடாது, சாயங்காலம் பேசலாம், சனிக்கிழமை ஆயிடுச்சு, சனிக்கிழமை சாயங்காலம் பேசலாம், மகரிப் நேரத்துல யாத்தா பேசுவேன் மௌத்த? அப்ப எப்போதான் பேசுறது மௌத்த? திங்கக்கிழமை மௌத்தை பத்தி யாராவது பேசுவாங்களா? பேசாம படுப்பா. இப்படியே மகுத்தை கண்டு நம்ம விரண்டு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். எல்லா வீடுகளும் நடக்குது, அபசகனமா பேசாதங்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தை பற்றி தினமும் அச்சம் கொள்ளக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். அதனாலதான் நான் எல்லா எந்த திடுக்கிற செய்தியை கேட்டால் மறுமை வந்துடும், மறுமைனா மரணித்திருவோமே என்ற அச்சம். பள்ளிவாசலை நோக்கி விரைந்தார்கள். அதனால் நமக்கு எந்த அச்சமும் இல்லை. மரணம் ஏற்பட்டால் நாளை மறுமையில் நாம் சந்திக்க இருக்கின்ற அந்த நிகழ்வுகளை பற்றி நம்முடைய உள்ளத்தில் ஒரு அச்சமும் இல்லை. அப்ப நம்முடைய அச்சம் அதிகமாக மரணத்தை பற்றிய சிந்தனை, இறையச்சத்தை பற்றிய சிந்தனை எவ்வளவு நமக்கு இருக்கிறதோ அதே அளவுக்கு இந்த மரணத்தை பற்றிய சிந்தனையும் ரெண்டும் ஒரே தராசில் இருக்கிற மாதிரி தான். இந்த இரண்டும் தான் நம்மளை நேர்வழிப்படுத்தும். இறைவன் மீது கொண்டிருக்கிற அச்சம், நாளை மரணப்பட்டால் என்னை தண்டிக்க ஒருவன் இருக்கிறான் என்ற அச்சம் நம்மளை தவறுகளில் இருந்து காக்கும். இன்று நான் நல்லவனாக திருந்தாவிட்டால் நாளை மறுமையில அல்லாஹ்வின் முன்பாக நான் வெறுங்கையோடு நிற்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். நல்ல அமல்கள் இல்லாத ஒரு சூழலிலே அல்லாஹுவை சந்திக்க வேண்டிய ஒரு நிர்கதியான நிலைமைக்கு தள்ளப்படுவோம் என்பதை உணர்ந்து நம்முடைய சிந்தனைகளை மாற்றி மரணத்தை பற்றிய அதிகம் அதிகமான சிந்தனைகளை, அதனுடைய தாற்பயத்தை, இந்த மரணத்திற்கு பின்னாடி எந்த அமலும் நம்ம செய்ய முடியாது, அதையெல்லாம் உணர்ந்து அதை அந்த மரணத்தோடு அஞ்சி இந்த வாழ்வையை வாழக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த மரணம் என்ற சிந்தனை தான் மனிதனை நேர்வழிப்படுத்த ஒரு சிறந்த ஒரு உணர்வு. எப்படி இரையச்சம் நம்மளை நேர்வழிப்படுத்துமோ அதே போன்று இந்த மரணமும் நம்மை நேர்வழிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் மனிதன் என்ன நினைக்கிறான்னா, இந்த சம்பாதிக்கிற சம்பாத்தியம் நம்மளை மரணத்திலிருந்து காக்கும்னு நினைக்கிறான். அவனுடைய உள்ளத்தில் இருக்கு, நம்ம சொல்லல, மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் அடுத்தவருடைய உணர்வுகளை எடை போட்டு சொல்லல, அல்லாஹ்வே சொல்லி காட்டுகிறான். எக்ஸபு அந்த மாலஹு அஹ்லதா, மனிதன் எண்ணிக்கொண்டான் அவன் சேர்த்து வைக்கின்ற செல்வங்கள் எல்லாம் அவனை காக்கும் என்று எண்ணிக்கொண்டான். சொல்லிட்டு வேறொரு இடத்துல சொல்கிறான், அதனால்தான் பெரும் கோட்டை கொத்தளங்களை எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறான். அதை சொல்லும் போதே அல்லாஹ் சொல்றான், கோட்டை கோட்டை கொத்தளங்களை எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறீர்களே, இங்கேயே நீங்கள் நிரந்தரமாக தங்கி விடுவீர்களோ என்று எண்ணுகிறீர்களோ அப்படின்னு கேட்கிறான். அப்ப எல்லா இடத்திலையும் நம்மை பற்றிய அந்த மரணத்தை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்துகிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகின்றாரோ அவர் மரணத்தை விரும்புவாருங்கிறாங்க. யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறாரோ அவர் மரணத்தை விரும்புவார். மரணிச்சாதான் அல்லாஹ் சந்திக்க முடியும், அதுல மாற்றுக்கிறதுலாம் இல்லை. அப்ப மரணிக்கணும் என்ற உள்ள வேணும். இதை கேட்ட உடனே நமக்கும் ஒண்ணு தோணும்ல, அப்பன்னா மரணத்தை நம்மளும் சந்திக்க நம்ம நம்மளும் அதிகமாக அதை அடையணும்னு நினைக்கணுமா, அல்லாஹ்வை சந்திக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். நமக்கு எப்படி ஏற்படுகிற அந்த சந்தேகம் போன்று சகாபாக்களுக்கு ஏற்படுது. யார சொல்லலாம் அப்படின்னா, நாங்கள் யா எந்த மனிதரும் மரணத்தை விரும்ப மாட்டாரே, யாரும் மரணத்தை விரும்பாத நிலையில் எப்படி நாங்கள் அல்லாஹ்வை நாங்கள்லாம் இருக்கிறோம், அல்லாஹ்வை நேசிக்கிறோம், ஆனால் நாங்கள் மரணத்தை விரும்பக்கூடியவர்கள் இல்லையே அப்படின்னு கேட்காங்க. எல்லாரும் அப்படித்தானே, மரணத்தை யாரும் விரும்ப மாட்டோம், நம்மளும் நம்மளும் யாரும் விரும்புறது இல்லை. அதே போன்று சகாபாக்களும் விரும்பல. ஆனாலும் கேள்வி கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாரே, இப்ப தெரிஞ்சுக்கிறணுமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மரண தருவாயை அடைந்து அந்த நிலையில் யார் அல்லாஹுவை சந்திக்க விரும்பலையோ, மரணத்தை ஆசைப்படலையோ, மரணம் ஏற்பட்டால் அல்லாஹுவை சந்திப்போம் என்ற அந்த நினைவு ஏற்படவில்லையோ, அது போன் அந்த மனிதர்களை பற்றி தான் நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்ப மரணம் என்ற ஒரு உணர்வு நமக்கு எல்லா காலத்திலும் இருக்கும்ல, மரணம் வரும்போது மட்டும் இல்லை, நமக்கு மரணத்தை நெருங்கி விட்டோம். சக்கராத்து காலில் இருக்கிறவருக்கு என்ன ஆசை, எப்படியாவது என்னை காப்பாத்துங்கிறாரு, எப்படியாவது தப்பிச்சு போயிடணுங்கிறாரு. அதை செய்யத்தான் வேணும். அவரோடு இருக்கக்கூடியவர்கள், அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அதற்கு செய்ய வேண்டும். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் என்ன, இந்த மரணத்தை நான் சந்தித்தால் அல்லாஹுவை நான் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்ற அந்த எண்ணத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.